கரூர் திருமாநிலையூர் பேருந்து நிலையம் இன்று அந்த இடத்தில் கம்பீரமாக நிற்க பல தடைகளை தாண்ட வேண்டியிருந்தது. அந்த தடைகளை முன்னின்று தகர்த்து காட்டியவர் முதல்வர் மு க ஸ்டாலினின் கேடயமான செந்தில் பாலாஜி. திருமாநிலையூர் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் ஆரம்பித்தவுடன் அதற்கு எதிராக பல வழக்குகள் நீதிமன்றத்தில் போடப்பட்டன. காரணம், முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமான இடங்கள் அதிகம் இருந்த தோரணைக்கல் பட்டியில் அந்த பேருந்து நிலையத்தை அமைக்க வேண்டும் என்பதுதான். இந்த வழக்குகளை எதிர்த்து மாநகராட்சியை நீதிமன்றம் செல்ல வைத்தவர் செந்தில் பாலாஜி. நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றியும் பெற்று இன்று கரூர் மக்களின் நீண்ட நாள் கனவான விசாலமான அனைத்து வசதிகளுடன் கூடிய புத்தம் புதிய பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறார். திமுகவுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் கவசமாக நிற்பவர் செந்தில் பாலாஜி.